ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பேருக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் இதுதான். TNPSC EXAM இல் OVERALL RANK வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா CERTIFICATE VERIFICATION-க்கு கூப்பிடுவாங்களா? அதாவது கொடுத்துருக்கிற போஸ்டிங்கே வந்து டோட்டல் வேக்கன்சியே வந்து ரெண்டாயிரம் தான். இப்போ குரூப் டூ ஏல பார்த்தீங்கன்னா டோட்டல் வேக்கன்சியே ரெண்டாயிரம் தான். என்னுடைய OVERALL RANK பார்த்தா எங்கேயோ லட்சத்தில் போகுது, என்னை கூப்பிடுவாங்களா? இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் வேக்கன்சியே அரௌண்ட் டென் தௌசண்ட் தான். ஆனால் என்னுடைய OVERALL RANK பார்த்தீங்கன்னா லட்சத்துக்கு மேலே போகுது, ஸோ என்னை கூப்பிடுவாங்களா அப்படின்ட்டு நிறையா பேருக்கு இந்த டவுட் இருக்கும். சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நான் இவ்வளோ OVERALL RANK வந்து இவ்வளோ அதிகமாக இருக்கிறேன், ஸோ அதனால் டெஃபினட்டாக என்னை கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருடைய டவுட்ஸ் எல்லாம் போக்குறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் group two A two thousand செவன்டீனில் நடந்த குரூப் டூ ஏ இதோடைய சாம்பிளை தான் நான் இப்போ எடுத்திருக்கிறேன். சும்மா கொஞ்சம் கேண்டிடேட்ஸுடைய சாம்பிள் ரிசல்ட் பேஜை மட்டும் தான் எடுத்திருக்கிறேன். So around two thousand vacancy group two ஏல தோராயமாக ஒரு ரெண்டாயிரம் வேக்கன்சி. இதில் OVERALL RANK அதிகமாக இருந்தால் கூப்பிடுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோவை பார்த்தோன்னே உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்துடும். இந்த கேண்டிடேட்டை பாருங்கள், இவர் வந்து மார்க் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ப நூற்றி எழுபத்தி ஏழு. சரி, மார்க்கை விடுங்க, மார்க் ஒன் செவன்ட்டி செவன் ஏதோ ஒன்று. OVERALL RANK பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? OVERALL RANK வந்து எண்பத்தி மூணாயிரத்தி எழுபத்தஞ்சு. இந்த குரூப் டூ ஏக்கு பார்த்தீங்கன்னா டோட்டல் வேகன்சியே வந்து அரௌண்ட் டூ தௌசண்ட் தான். எயிட்டி த்ரீ தௌசண்ட் ஏன் கூப்பிடுறாங்க அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பாருங்க, இவர் அப்ளை பண்ணியிருக்கிறது வந்து இந்த டைப்பிஸ்ட் கேட்டகரியில் வரக்கூடியவர். ஸோ இவர் அதில் வந்து OVERALL RANK என்ன எடுத்திருக்கிறாருன்னா பத்தொம்போது எடுத்திருக்கிறாரு. ஓகேங்களா? அதில் கம்யூனல் ரேங்க்ல வர்றதுல அந்த கேட்டகரி வர்றதுல ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து வச்சிருக்கிறாரு. ஸோ பாருங்க, டெஃபினட்டாக இவருக்கு வந்து ஜாப் ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த கேட்டகரியில் வரும்பொழுது இவருக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம்தான். காரணம் என்னன்னா, OVERALL ரேங்க்குங்கிறது ஜென்ரல் கேட்டகரி, பொதுவாக எல்லாரு கூடயுமே வந்து அவர் கம்ப்ளீட் பண்ணணும். ஆனால் இந்த மாதிரி ஒரு போஸ்டிங் அப்ளை பண்ணும்போது டைப்பிஸ்டாக டைப்பிஸ்ட் அப்ளை பண்ணவங்க இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா அந்த இத்தனை பேரில் இவர் முதல்ல இருக்கிறாரு, அதில் கம்யூனல் ரேங்க்ல முதல்ல இருக்கிறாரு, அதில் OVERALL ரேங்க்ல ஜஸ்ட் நைன்டீனில் தான் இருக்கிறாரு. ஸோ இந்த இப்போ இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் வரும்பொழுது இந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து ஈஸியாக வந்து ஜாப் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவருடைய OVERALL RANK பாருங்க, நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. டோட்டல் வேங்க வேகன்சியே ரெண்டாயிரம், ஆனால் இவருடைய OVERALL RANK நாற்பத்தி நாலாயிரம். அது எங்கே இருக்குது பாருங்க. அதே மாதிரி இவருடைய இந்த ரேங்க் ரேங்கிங் ஆர்டரை பாருங்க, ரெண்டுத்துலேயுமே அஞ்சு, கம்யூனல் ரேங்க்ல அஞ்சு, OVERALL ரேங்க்ல அஞ்சு. OVERALL RANK எதில் அஞ்சுனா அவர் எழுதக்கூடிய அந்த டைப்பிஸ்ட் இதில் OVERALL RANK அஞ்சு. ஸோ கன்சிடரேஷன் இந்த மாதிரி கேண்டிடேட்ஸுக்கு நிறையா கொடுப்பாங்க.
ஸோ இந்த கேண்டிடேட்டை பாருங்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ரெண்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் இவர் பேர் இருக்குது, இவரை கூப்பிட்டுருக்குறாங்க. ஸோ நிறைய பேர் நினச்சிப்பீங்க, என்னடா ரெண்டாயிரம் போஸ்டிங்க்கு ரெண்டாயிரம் எங்கே இருக்குது, ஓவரால் ரேங்க்கு பன்னெண்டு ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் எங்கே இருக்குது. ஸோ நிறைய பேர் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் நம்மளெல்லாம் எங்கே கூப்பிட போகிறாங்க, நம்மளுக்கு எப்படி வேலை கிடைக்க போகுதுன்னு நினைப்பீங்க. மார்க்கும் நம்ம நூற்றி அறுபது தான் எடுத்திருக்கிறோம், நமக்கு எப்படி கிடைக்க போகுது, ஒரு லட்சத்தி ரேங்க்ல இருக்கிறோம். பட் உங்கள் கேட்டகரியில் வரும்பொழுது நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் எடுத்துருக்கிறீங்க கம்யூனல் ரேங்க்ல. உங்களுடைய ஓவரால் ரேங்க் உங்கள் கேட்டகரியில் இருக்கிற ஓவரால் ரேங்க்ல வந்து நீங்கள் முப்பத்தி எட்டாவது ரேங்க்ல இருக்கிறீங்க. ஸோ பாருங்க, அந்த ஒரு விஷயத்தினால தான் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, என்னடா இது இத்தனை வேகன்சிக்கு, இப்போ குரூப் ஃபோருக்கே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, என்னடா பத்தாயிரத்துக்கு வந்து ஒன் is to three அப்படின்ற ரேஷியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு மூணு பேர்னா பத்தாயிரம் போஸ்ட்டுக்கு முப்பதாயிரம் பேர் கூப்பிட்டுருக்காங்க. இது என்னடா இது கொஞ்சம் பைத்தியகாரத்தனமாகவே இருக்குது. அப்போ என்னுடைய ரேங்க் வந்து பதினோராயிரம், என்னுடைய ரேங்க் வந்து பதினஞ்சாயிரம், என்னுடைய ரேங்க் வந்து முப்பதாயிரம், என்னுடைய ரேங்க் வந்து ஒரு லட்சம், நான்லாம் எதுக்கு போகணும், அவ்வளோதான், ஃபஸ்ட்டு பத்தாயிரம் வேகன்சி மட்டும் தான் ஃபில் பண்ணுவாங்க, நான் என்னெல்லாம் சிவியில் கூட கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி நினைக்காதீங்க. ஜாப் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது நம்ம யாராலையுமே சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு ஜாப் கிடைக்குது அப்படின்னா அது டிஎன்பிஎஸ்சியால் மட்டும்தான் சொல்ல முடியும். அது வரைக்கும் கவுன்சிலிங்கில் போகிறவங்களுக்கு கூட ஜாப் கன்ஃபார்ம்லாம் கிடையாது, புரியுதுங்களா? எல்லா கன்சிடரேஷனுமே முடிச்சுட்டு ஃபைனலாக அவங்க வந்து ஒரு இது பண்ணுவாங்க. ஸோ அந்த அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். ஐ மீன் சிவியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஜாப் கன்ஃபார்ம் கிடையாது, அந்த ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். பட் சிவிலேயே வராதுன்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு விட்டுறக்கூடாது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் போட்டேன். ஓவரால் ரேங்க் பாருங்கள், ஒரு லட்சத்து மேலே இருக்கிறாரு, பட் இருந்தாலும் இவர் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு கூப்பிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இவருடைய ஓவரால் ரேங்க் வந்து அஞ்சு லட்சத்தி சில்லற பாருங்க, ஃபைவ் லேக்ஸ் ப்ளஸ் போ போயிருக்குன்னா இவர் எப்படி இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டுக்கு கூப்பிட்டுருப்பாங்க நினச்சி பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், என்னடா என்னுடைய ஓவரால் ரேங்க் நான் இப்போ பார்க்குறேன் ரிசல்ட்டில் பார்த்தோன்னே என்னடா அஞ்சு லட்சத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, சத்தியமாக என்னை கூப்பிடவே மாட்டாங்கடா, அவ்வளோதான், நான் சைட்டே வந்து விசிட் பண்ண மாட்டேன், சைட்டையும் பார்க்க மாட்டேன், எந்த ஒரு சேனலையும் பார்க்க மாட்டேன், எந்த ஒரு அப்டேட்ஸையும் பார்க்க மாட்டேன், அவ்வளோதான், எனக்கு போஸ்டிங் கிடைக்காது, நான் டிஸ்குவாலிஃபை. டோட்டல் வேகன்சியே ரெண்டாயிரம் பேருக்கு தானே எடுக்கிறாங்க குரூப் டூ ஏ. மனசாட்சியே இல்லாமல் நான் அஞ்சு லட்சத்து ரேங்க்ல இருக்கிறேன்னா எப்படிடா கூப்பிடுவானுங்க, வாய்ப்பே கிடையாதுடா நினச்சிக்கிட்டு பார்க்காமலே விட்டவங்க எத்தனையோ ஆயிரம் பேர் இருக்காங்க. நான் அதனால தான் என்னுடைய சேனலில் வந்து நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், don't do this mistake அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். உங்கள் போஸ்டிங் கடை உங்களுக்கு கூப்பிடுறாங்களோ கூப்பிடலையோ, போஸ்டிங் போடுறாங்களோ போடலையோ, கடைசி வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரே விஷயம், டெய்லி ரெகுலராக அப்டேட் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒன்று சைட்டில் பாருங்கள், இல்லை உங்களுக்கு எந்த சேனல் பிடிக்குதோ அந்த சேனலில் பாருங்கள். உங்களுக்கு எந்த சேனலில் வந்து ஓகே இந்த விஷயம்லாம் சொல்கிறது கொஞ்சம் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கோ அந்த சேனலை பாருங்கள். சைட்டை ரெகுலராக வந்து விசிட் பண்ணுங்கள். அப்போ மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் பார்க்காம விட்டீங்கன்னா தேவையில்லாமல் மேபி இப்போ இந்த candidate ninety seven point five mark தான் எடுத்திருக்கிறாரு, த்ரீ ஹண்ட்ரட் எங்கே இருக்குது, நைன்டி செவன் எங்கே இருக்குது, நாளைக்கு இவருக்கே போ போஸ்டிங் கிடச்சா கூட கிடைக்கலாம். யாரு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது, புரியுதுங்களா? ஏன்னா இவர் பாருங்க, இந்த டைப்பிஸ்ட் கேட்டகரியில் வந்து கம்யூனல் ரேங்க் நைன்டி எயிட்டு, இவருக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது வந்து யாருமே சொல்ல முடியாது. பட் பாருங்க, OVERALL RANK வந்து லட்சத்தில் போதுன்னு விட்டுறாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் கேண்டிடேட் பாருங்கள், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சாவது ஓவரால் ரேங்க்ல இருக்காரு. ஆனால் இவர் கேட்டகரியில் வரும்போது பார்த்தீங்கன்னா three fifty nine seventy three. So இவரையும் சிவி லிஸ்ட் கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து இவரை பாருங்க, இவருடைய ஓவரால் ரேங்க் வந்து ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது. நல்லா நினச்சி பாருங்க, ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது ரேங்க்ல இருக்கிற ஒரு ஓவரால் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு ஆள், அவருடைய கேட்டகரி டைப்பிஸ்ட் இதுல கம்யூனல் ரேங்க்ல நம்பர் ஒன்னு. புரியுதுங்களா? ஸோ நம்பர் ஒன்னுன்னு இருக்கும்பொழுது இந்த மாதிரி கேண்டிடேட் மார்க்கை பற்றி கவலைப்பட தேவையில்ல, எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. உங்களுடைய டேர்ன், கவுன்சிலிங் டேர்ன் எப்போ வருதோ அப்போ போயிட்டு உங்களுக்கு ஜாப் வேகன்சி இருந்தது அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணிட்டு போக போறீங்க. ஸோ புரியுதுங்களா? ஸோ அந்த விஷயத்தில் வந்து தயவு செஞ்சு கேர்ஃபுல்லாக இருங்க, டெய்லி விசிட் பண்ணுங்க. எனக்கு இவ்வளோ ஓவரால் ரேங்க் இருக்குது, எனக்கு கிடைக்காதுன்னு மட்டும் தயவு செஞ்சு ஒரு தப்பான முடிவை நீங்களே எடுத்துடாதீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது. இவருடைய கம்யூனல் ரேங்க் வந்து ஒன்றில் இருக்கார். ஸோ இதே தான் லட்சத்து மேலே இருக்கிற அதே கேட்டகரி. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து ஜஸ்ட் அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது உங்களுக்கு என்னென்னா பரவாயில்ல, செவன் சிக்ஸ்டி த்ரீ இருக்குது, ஏதோ நம்ம கொஞ்சம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆறுதல் வரும். பட் லேக்ஸுக்கு மேலே போகும்பொழுது கன்ஃபார்மாக எனக்கு கிடைக்கவே கிடைக்காதடா, அப்படியே கூப்பிட்டாலும் வேஸ்ட்டு தான், எனக்கு கிடைக்காதடான்ற ஒரு தவறான புரிதல், தவறான எண்ணங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. Because anything might happen. சில சமயங்களில் டாப் மார்க்கில் இருப்பான், அவனை பார்த்தா சர்டிஃபிகேட் வந்து ஏதோ ஒன்று மிஸ் ஆகிருக்கும், இருக்காது. அந்த சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா சத்தியமாக போஸ்டிங் கொடுக்க மாட்டாங்க. நீ எவ்வளோதான் டாப் மார்க் ஃபஸ்ட்டு மார்க்கே கூட இருக்கட்டுமே, அந்த ஃபஸ்ட்டு மார்க் கேண்டிடேட் கிட்டே இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இல்லை இல்லைங்க, அவர் அவருடைய சர்டிஃபிகேட் வந்து ஏற்றுக்கொள்ள முடியல, இல்லை வேற ஏதோ அவரால் முடியவே முடியல, சர்டிஃபிகேட்டில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அப்போ அந்த வேகன்சி யாருக்கு போவோம்? இந்த மாதிரியான கேண்டிடேட்ஸுக்கு போகிறதுக்கு எவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது? ஸோ அதனால தான் வந்து அந்த ரேஷியோன்ற அடிப்படையில் வந்து கூப்பிடுறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாருங்கள், நாலு லட்சத்தி தொண்ணூ நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. இவருடைய மார்க் வெறும் நைன்டி செவன் பாயிண்ட் ஃபைவ். இவர் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் கூட வரல, பிசி கேட்டகரி. நல்லா பாருங்கள், நிறைய பேர் இது ஒன்று இருக்குது, சார் நான் மட்டும் எஸ்சி கே நான் மட்டும் எஸ்சி கேட்டகரியில் இருந்தேன் அப்படின்னா எனக்கு ஈஸியாக போஸ்டிங் கிடச்சிரும், நான் மட்டும் எஸ்டி கேட்டகரியில் இருந்தால் எனக்கு ஈஸியாக போஸ்டிங் போஸ்டிங் கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு தாட்டே வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடாது, புரியுதுங்களா? இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்காங்க. சார் எப்படின்னா நான் மட்டும் எஸ்டியாக இருந்ததுன்னா எனக்கு எப்படியோ கிடச்சிருக்குமே அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது. இப்போ ஒரு B C category ninety seven mark தான் எடுத்திருக்கிறாரு, பட் நாலு அஞ்சு லட்சம் ரேங்க்ல இருக்கிறாரு, நாலு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. ஸோ இந்த மாதிரி கேண்டிடேட்லாம் வந்து பார்த்த உடனே போயிடக்கூடாது. ஏன்டா எதுக்குடா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு, அதெல்லாம் எப்படியா இருந்தாலும் போஸ்டிங் கிடைக்காது, எதுக்கு நான் நான் மாட்டிக்கிட்டு வேஸ்ட் அப்ளை பண்ணணும் அப்படின்லாம் விட்டுறாதீங்க. சர்டிஃபிகேட் எல்லாருமே தயவு செய்து பண்ணணும், அப்லோட் பண்ணணும். யார் யாருடைய லிஸ்ட் பேரெல்லாம் வந்திருக்கோ தயவு செய்து பண்ணணும். சைட்டை தினைக்கும் விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ்னு தெரிய வரும். ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து எழுபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு.
ஸோ இவர் பாருங்கள், இதே குரூப் டூ ஏ சர்வீசஸ் தான் வருது. ரெண்டாயிரம் போஸ்டிங்க்கு இவருடைய ரேங்க் வந்து எழுபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு. பட் இவருடைய அந்த டைப்பிஸ்ட் கேட்டகரியில் பதினஞ்சில் பதினஞ்சில் தான் இருக்கார். அதில் கம்யூனல் ரேங்க்கில் ரெண்டில் இருக்கார். ஸோ ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் வந்து ஈஸியாக கொடுத்துருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், எண்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. இவரும் அதே மாதிரி தான், அவர் கேட்டகரியில் டுவெண்ட்டியில் வராரு, கம்யூனல் ரேங்கில் நாலில் வராரு. ஸோ இவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து நிறையாவே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இவரை பாருங்கள், எஸ்சி கேட்டகரி வெறும் நூற்றி முப்பத்தி ஒம்பது மார்க் தான். பர்சனல் அந்த சாரி டைப்பிஸ்ட் கேட்டகரியில் வந்து எழுபத்தஞ்சாவது ரேங்க்கு, அதில் கம்யூனல் ரேங்க்கில் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ ப்ரிஃபரன்சஸ் இவருக்கெல்லாம் நிறைய கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு பாருங்கள், ஐம்பத்தி ரெண்டாவது ரேங்க்கில் இருக்காரு, கம்யூனல் ரேங்க்கில் முப்பத்தி ஏழில் இருக்கிறாரு. ஸோ கன்சிடர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி எட்டு, ரெண்டாயிரம் வேகன்சி எங்கே இருக்குது. இவர் பாருங்க, இவருக்கு இருக்கிற அந்த டைப்பிஸ்ட் கேட்டகரியில் ஓவரால் ரேங்க் பதினொன்றில் இருக்காரு, கம்யூனல் ரேங்க் ஒன்றில் இருக்காரு. இவருடைய மார்க் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் எயிட்டி ஃபோர் தான். கம்யூனல் ரேங்க்கில் பாருங்க, அவர் ஒன்றில் இருக்கிறாரு அவருடைய கேட்டகரியில். ஸோ ப்ரிஃபரன்சஸ் நிறையா இவருக்கு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி முந்நூற்றி எண்பது, இதுவும் அப்படியே தாங்க. இவர் பாருங்க கம்யூனல் ரேங்க் எஸ்சிஏ இதில் வந்து நம்பர் ஒன்ல இருக்கிறாரு. ஸோ கம்யூனிட்டி அடிப்படையில் கூப்பிடும்பொழுது டெஃபினட்டாக இவரெல்லாம் வந்து ப்ரிஃபரன்ஸ் நிறையாவே கொடுப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாருங்க, ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரத்தி இரநூத்தி சாரி ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. இவருக்கும் அப்படிதான், அவருடைய இதில் வந்து நா எழுபத்தி நாலில் இருக்காரு, கம்யூனல் ரேங்க்ல வந்து நாலாவதுல இருக்கிற ப்ரிஃபரன்சஸ் கொடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஓவரால் ரேங்க் அஞ்சு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூற்றி பதினொன்று. பா எங்கே இருக்குது பாருங்களா, அஞ்சு லட்சம் எங்கே இருக்குது. இவருடைய மார்க்கை பாருங்க, வெறும் தொண்ணூற்றி மூணு. ஆனால் அந்த கேட்டகரியில் வர்ற இவருடைய கம்யூனல் ரேங்க்கு எழுபத்தி ஆறு, அந்த டைப்பிஸ்ட் கேட்டகரி கீழே வர்றது. ஸோ ஹோப்பை விடாதீங்க, எல்லாமே கடைசி வரைக்கும் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இந்த ரேங்கை பாருங்கள், அதுவும் அஞ்சு லட்சத்துக்கு மேலே போகுது. ஸோ இவருக்கும் பாருங்கள், இவருடைய கேட்டகரியில் ஐநூற்றி பதினொன்று, இவருடைய கேட்டகரியில் முந்நூற்றி இருபத்தஞ்சு. B C category ninety four point five mark எடுத்திருக்காரு. ஓவரால் ரேங்க் பாருங்கள், எங்கேயோ போது இருந்தாலும் இவர் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாருங்கள், அதுவும் அஞ்சு லட்சத்துக்கு மேலே தான், இது இவரையும் இப்படி தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் அடுத்து பாருங்கள், நாலு லட்சத்துக்கு மேலே இவரையும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் கூப்பிட்ருக்காங்க. அண்ட் அடுத்து பாருங்கள், ரெண்டு லட்சத்துக்கு மேலே இவரையும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒரு லட்சத்துக்கு மேலே இவரையும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு கூப்பிட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இருபதாயிரத்தி இது விடுங்க, இது கொஞ்சம் நார்மலான மார்க்காக இருக்குது. பட் இருந்தாலும் இவருடைய மார்க் வந்து இரநூத்தி பதிமூணு இருக்கா? இப்போ பாருங்க, இவர் டோட்டல் வேக்கன்சி ரெண்டாயிரம் தான். ஆனால் இவருடைய ஓவரால் ரேங்க் வந்து இருபதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு. இருபதாயிரங்கிறது ரொம்ப பெருசு. ஆனால் இவர் வந்து இந்த கேட்டகரியில் செகண்ட் பிளேஸில் வராரு ரெண்டுத்துலேயுமே. ஸோ அப்போ இந்த கேட்டகரியை வந்து துண்டா அப்படியே தூக்கிடுவாங்க. தம்பி நீ வாப்பா, நீ ரெண்டுத்துலேயுமே ரெண்டாவதுல இருக்கிற டைப்பிஸ்ட், இதுலேயும் ரெண்டாவதுல இருக்கிற, ஓவரால் ரேங்க்லேயே நீ ரெண்டாவதுல இருக்கிற, புரியுதா? நான் இப்போ டைப்பிஸ்ட்டுக்கு வேலை கொடுக்கணும்னா இந்த கேண்டிடேட்டை அப்படியே தொக்கா பிடிச்சி எடுத்துகிட்டு போயிட்டு அவருக்கு வேலை கொடுத்துருவேன் நான். ஸோ அந்த மாதிரி இந்த கேண்டிடேட்லாம் வந்து பயங்கரமாக பார்ப்பாங்க. ரெண்டாயிரம் வேகன்சி இருக்குது, ஆனால் இவருடைய ரேங்க் இருபதாயிரம். ஆனால் இவர் ரெண்டுத்துலேயுமே ரெண்டு, ஓவரால் ரேங்க்லேயே ரெண்டு இருக்காரு, கம்யூனல் ரேங்க்லேயே ரெண்டு இருக்காரு. ஸோ ஈஸியாக இவரெல்லாம் வந்து போஸ்டிங் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு லட்சத்துக்கு மேலே அவரையும் கூப்பிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் ரெண்டு லட்சத்துக்கு மேலே அவரையும் கூப்பிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு மூணு லட்சத்துக்கு மேலே அவரையும் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ மூலியமாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறது என்னன்னா ஒன்றே ஒன்று தான். உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிது கிடைக்கல அது தேவை கிடையாது. உங்களுடைய வேலை என்னன்னா அது கம்ப்ளீட்டாக முடிகிற வரைக்கும் வெப்சைட்டை விசிட் பண்ணணும், இல்லை உங்களுக்கு பிடிச்ச சேனலை விசிட் பண்ணணும், இல்லை யூ ஏதோ ஒன்று உங்கள் சோஷியல் மீடியாவோ ஏதோ ஒன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படியோ ஒன்று அப்டேட்டில் நீங்கள் இருக்கணும். தயவு செய்து நல்ல வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த இதுவை போட்டிருக்கேன். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்துக்கு மேலே இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் நான் வந்து இந்த பிக்சர் எடு இந்த ரிசல்ட் பேஜ் எடுத்தது எல்லாமே வந்து டைப்பிஸ்ட் கேட்டகரியில் வரக்கூடியவங்க, ஓகேங்களா? இவங்கெல்லாம் வந்து நார்மல் கேட்டகரியில் வரல. ஏன்னா நான் அதை தேடலை, நான் எடுக்கலை. நான் ஜென்ரலாக எடுத்தது வந்து இந்த கேட்டகரியை மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஸோ டைப்பிஸ்ட் கேட்டகரியில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் லோயஸ்ட் மார்க் அதெல்லாம் மே மேட்ரு கிடையாது. உங்கள் கம்யூனிட்டியில் நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கிறீங்க அதுதான் முக்கியமே தவிர ஜென்ரல் ஓவரால் ரேங்க் கிடையாது. உங்கள் கேட்டகரி ஓவரால் ரேங்க் முக்கியம். ஸோ இதே மாதிரி தான் வந்து மற்ற category, special category, differently abled, ex serviceman, destitute widow எல்லாத்துக்குமே இப்படி தான் வரும். தயவு செய்து ஒரு ஹம்பிளான ரெக்வஸ்ட் மட்டும் சொல்கிறேன். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஒன்று தான் நினச்சிக்காதீங்க, ரெண்டு தான் நினச்சிக்காதீங்க, மூணு தான் நினச்சிக்காதீங்க, நாலு தான் நினச்சிக்காதீங்க. சம்டைம்ஸ் அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு கேண்டிடேட்டு ஒரே ஒரு கேண்டிடேட் தான் எனக்கு வேணும்னா கூட வெப்சைட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இந்த register number double one double two double three இவர் வந்து கவுன்சிலிங்க்கு வரணும் அப்படின்ட்டு வெப்சைட்டில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு அப்படிலாம் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. ஒரு கேண்டிடேட் வேணா கூட அப்படி பண்ணுவாங்க. இது இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதை மிஸ் பண்ணி அந்த அந்த வாய்ப்பை விட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதனால சொல்கிறேன், டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்க. எக்ஸாம் எழுதிட்டீங்க, ஸோ டெய்லி நீங்கள் வந்து செக் பண்ணுறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. சில பேர் நினச்சிப்பாங்க, சரி மாசத்துல ஒரு நாள் வெப்சைட்டில் போய் பார்க்கலாம், ஒரு நாளில் எவ்வளோ நேரங்க அது கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ஆக போதாங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆக போதா, வெப்சைட்டை பாருங்கள், எதனா அப்டேட் இருக்கான்னு பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரிய வரும். அண்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஜாப் கிடைக்குமான்னு கேட்டால் தெரியாது. ஜாப் எப்போ கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக நம்ம எப்போ சொல்ல முடியும்னா அந்த கேண்டிடேட் கையில் அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கினா மட்டும்தாங்க சொல்ல முடியும். அது வரைக்கும் நம்ம சொல்ல முடியாது, அது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஸோ ஹோப் பண்ணுங்கள் நல்லபடியாக. எந்த லட்சத்தில் நம்ம ரேங்க் இருக்கிறோம் அப்படின்றத பார்க்காதீங்க, நமக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதான்றதை பார்க்காதீங்க. உங்கள் ஒரே வேலை டெய்லி விசிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், டெய்லி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், உங்களுடைய நம்பர் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோவில் தெரிய வச்சேன். ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் எந்த லட்சத்துக்கு மேலே இருந்தாலும் அவங்களுடைய பெயர் வந்து அவங்களுடைய ரிசல்ட் பேஜில் அவங்களுடைய நம்பர் எல்லாமே இருக்குது. அவங்கள சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்டுருக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோவில் நான் தெரிவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். Thank you, thank you so much.